வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு வந்து போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு வழங்கப்படாது அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிருக்குது. இது அண்ணாமலையோட ஆதரவாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்குது. அதாவது தமிழ்நாட்டுல வந்து அண்ணாமலைக்கு முன் அண்ணாமலைக்கு பின் அப்படிங்கிற மாதிரிதான் பாஜகவை வந்து பிரிக்கணும். ஏன்னா அண்ணாமலை வருகைக்கு பிறகுதான் பாஜகவோட வளர்ச்சி வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கணிசமான அளவுக்கு வளர்ந்துருக்குது. முன்னாடி பாத்தீங்கன்னா நோட்டா கட்சி அப்படின்னு ஒரு பெயர் எடுத்த பாஜக அண்ணாமலை வருகைக்கு பிறகு ஓரளவுக்கு கணிசமான வாக்கு வங்கியை உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அண்ணாமலை பேசக்கூடிய பல விஷயங்கள் வந்து சர்ச்சைக்குரியதா இருக்கும், விவாதத்துக்குரியதா இருந்தாலும் அவரோட கட்சி வளர்ச்சிக்காக அவர் செஞ்ச விஷயங்கள் அவரோட ஆதரவாளர்களை அதிகப்படுத்துச்சு, அது வந்து பாஜகவுக்கும் பலன் கொடுத்துச்சு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே சொல்ல முடியாது. அப்ப அவர் வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து எந்த தொகுதியில போட்டியிடுவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து பாஜக முக்கிய தலைவர்களுக்கு இருக்குதா இல்லையான்னு தெரியாது. ஆனா அண்ணாமலையோட ஆதரவாளர்களுக்கு வந்து இருக்குது. அண்ணாமலைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில மட்டும்தான் கணிசமான ஆதரவு இருக்கான்னு பாத்தீங்கன்னா இல்ல. பாஜகவுல எல்லா மாவட்டத்திலையும் பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கு ஒரு கணிசமான ஆதரவு இருக்கதான் செய்யுது. அதனால அண்ணாமலை வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எந்த தொகுதியில போட்டியிடுவார், அந்த தொகுதியில நம்ம வந்து ரொம்ப மும்முரமா வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு க இதோட வந்து என்ன பண்ணாங்கன்னா அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அண்ணாமலைக்கு இந்த தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வந்து பாஜக முக்கிய நிர்வாகிகள் சிலர் பாத்தீங்கன்னா கசிய விட்டுருக்காங்க. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அரவக்குறிச்சி தொகுதியில வந்து அண்ணாமலை போட்டியிட்டார், அதுலயும் தோல்வி அடைந்தார். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த நாடாளுமன்ற தேர்தல்லன்னா கோவையில போட்டியிட்டார், அதுலயும் தோல்வி அடைந்தார். அப்ப வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து எங்க போட்டியிட போறார், அதாவது சொந்த தொகுதியான அரவக்குறிச்சியிலையா இல்ல வந்து கோவையிலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருந்த சூழ்நிலையில தான் இப்படி ஒரு தகவல் பாத்தீங்கன்னா அண்ணாமலையோட ஆதரவாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் அதிருப்தியையும் உருவாக்கி இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் மற்றும் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு ஒரு தரப்பு வந்து சொல்றாங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் பாத்தீங்கன்னா ஏழாம் பொருத்தம் தான். அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் அண்ணாமலைக்கும் இடையிலான ஒரு விரசல் வந்து ரொம்ப நீண்ட காலமே இருக்குது அப்படிங்கிறது பாஜகவில் இருக்கிற அனைத்து மட்ட நிர்வாகிகளுக்கும் தெரியும். ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை பேசினாரு. அது தொடர்பா அண்ணாமலை கிட்ட வந்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பும் போது அண்ணாமலை ஒரு விஷயத்த சொன்னாரு. ஐயா, கட்சி தொண்டன் அப்படிங்கிற அடிப்படையில எனக்கு வந்து மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், ஆனா வந்து கட்சி தொண்டன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா தலைமை என்ன சொல்றாங்களோ அதைத்தான் நான் செய்யறேன், அந்த அடிப்படையில தான் நான் பேசியிருக்கேன், கட்சி என்ன சொல்லுதோ அதை நான் செஞ்சுட்டு போவேன், அதுதான் ஒரு தொண்டனுக்கு அழகு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை விளக்கம் கொடுத்திருந்தார். இது உண்மையான வந்து அவர் மனசுல இருந்து சொன்ன விஷயம் தான். ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமியோட இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு ஒட்டலை, ஆனா கட்சி தலைமை சொல்றாங்களே அப்படிங்கிறனால எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கும் அப்படின்னு பேசினாலுமே அவருக்கு உண்மையிலேயே வந்து அந்த கருத்துல வந்து உடன்பாடு இல்லை. இதை வந்து பாஜக மேலிடமும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னொன்னு பக்கம் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து என்னதான் வந்து அண்ணாமலை கிட்ட வந்து ரொம்ப நட்புறவா பேசிக்கிட்டாலும், அந்த மூப்பனார் நினைவு நாள் நிகழ்ச்சியில வந்து என்னதான் பேசிக்கிட்டாலும் அண்ணாமலைக்கு அவருக்கு மேல வந்து ஒரு கோபம் இருந்துகிட்டே இருக்குது எடப்பாடி பழனிசாமிக்கு. அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் பாத்தீங்கன்னா அண்ணாமலை வந்து இங்க இருந்தாருன்னா நம்மளுக்கு வந்து மேல குடைச்சல் மேல குடைச்சல் இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கறதுனால இவர் தமிழ்நாட்டு அரசியல்ல இருந்து நீக்கணும் அப்படிங்கறதுல ரொம்ப மும்முரமா வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டு சேர்ந்து சில வேலைகளை வந்து செஞ்சிருக்காரு. அதாவது ஆஹ் அண்ணாமலை வந்து இங்க வந்து என்ன மாதிரியான விஷயங்களை வச்சிருக்காரு, அவரு வந்து இந்த அண்ணாமலை அன்பு கூட்டம், அண்ணாமலை ஆர்மி, இந்த மாதிரி நிறைய சோசியல் மீடியா குரூப்புகளை வச்சு அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக வந்து சில பரப்புரைகளை செஞ்சிட்டு இருக்காரு, தொடர்ச்சியா வந்து செஞ்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா ஆஹ் அதிமுக பாஜக கூட்டணி வெல்லுது வெல்லல அப்படிங்கிறத தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவரோட சொந்த தொகுதியில தோற்கடிக்கிறதுக்கும், அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் போட்டியிடக்கூடிய தொகுதியை வந்து அவரை தோற்கடிக்கிறதுக்கும் பாத்தீங்கன்னா திமுக வேலை செய்யறதை விட அண்ணாமலை அவங்களோட ஆதரவாளர்கள் ரொம்ப தீவிரமா வேலை செய்வாங்க, அதுக்கான இதை வந்து பணிகளை இப்பவே தொடங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நயினார் நாகேந்திரன் தரப்பும் எடப்பாடி பழனிசாமி தரப்பும் பாஜக மேலிடத்துக்கு வந்து கொஞ்சம் ரகசிய தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே வந்து அண்ணாமலை ஆதரவாளர்கள் இந்த மாதிரி விஷயங்களை செய்யறாங்களா இல்லையாங்கிறது உண்மையிலேயே தெரியாத விஷயம் தான். ஏன்னா அண்ணாமலை வந்து அந்த மாதிரியான ரியாக்ஷன் வந்து வரைக்கும் இது கொடுக்கற மாதிரி தெரியல. ஆனா நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமியும் இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பாஜக தலைமையிட்ட சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில இப்ப என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, பாஜக தலைமையை பொறுத்த வரைக்கும் இவரை வந்து தேசிய பொறுப்பு கொடுத்துடலாம், தேசிய அளவுல வந்து ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுத்தலாம், எல்முருகனை வந்து மத்திய அமைச்சர் ஆக்குற மாதிரி அண்ணாமலையும் கூடிய விரைவில் வந்து மத்திய அமைச்சர் பொறுப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்கதா சொல்லப்படுது. ஒரு சில மாதங்கள்ல பாத்தீங்கன்னா மத்திய அமைச்சரவை மாற்றப்பட இருக்குது. அந்த அமைச்சரவை மாற்றத்துல கண்டிப்பா வந்து அண்ணாமலைக்கும் வாய்ப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால அவர் வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வழங்கப்படாது அப்படிங்கிறது. இது தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பு வழங்கப்படாது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கு ஒரு அதிர்ச்சியா இருந்தாலும், அவர் தேசிய அளவுல ஒரு மத்திய அமைச்சர் ஆக போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் பாத்தீங்கன்னா உண்மையிலேயே அவங்கள ரொம்ப குஷிப்படுத்திருக்குது. இன்னொரு விஷயம் நம்ம தான் ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயத்த, தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலும் போது இங்க வந்து இவருக்கு அண்ணாமலைக்கு வந்து வாய்ப்பு வழங்கப்படாம அவரை வந்து மேற்கு வங்க மாநில தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதா சொல்லப்பட்டுச்சு. அதையும் சொல்லியிருக்கோம். அதுவும் கிட்டத்தட்ட உறுதியாகிறதா சொல்லப்படுது. பொறுத்திருக்கலாம். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.